الله عنه أنه قال: لقيت ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم فقلت: أخبرني بعمل أعمله يدخلني الله به الجنة، فسكت، ثم سألته فسكت، ثم سألته الثالثة. ஹதரத் மெஹதான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அடிமை மௌலா சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தேன். அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்டேன். சொர்க்கத்திலே என்னை நுழைவிக்க செய்யக்கூடிய ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள். எந்த ஒரு அமலை நான் செய்து வந்தால் அந்த அமலின் காரணமாக நான் சொர்க்கம் செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு அமலை எனக்கு நீங்கள் அறிவியுங்கள் என்று நான் அவரிடத்திலே கேட்டேன். ஆனால் ஃபசக்கத்த, அவர் பதிலளிக்காமல் மௌனமாகவே இருந்தார். சும்ம சஅல்துஹு, நான் திரும்பவும் அவரிடத்திலே கேட்டேன். ஃபசக்கத்த, அப்பொழுதும் அவர் பதில் சொல்லவில்லை, மௌனமாகவே இருந்தார். சும்ம சஅல்துஹு அஸ்ஸாலிசா, மூன்றாவது தடவையாக நான் இதே கேள்வியை திரும்பவும் அவரிடத்தில் நான் கேட்டேன். அப்பொழுது அவர் பதில் சொல்லத் தொடங்கினார். சஅல்து அன் தாலிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை பற்றி நான் அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டிருக்கிறேன். அவர்கள் அதற்கு சொன்ன பதில், அலைக்க பி கஸ்ரத்தி சுஜூதி லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி அதிகமாக சுஜூது செய்வதை நீ அவசியமாக்கிக் கொள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஃபஇன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜிதத்தன், நீ அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு சஜிதா செய்வா என்றால் இல்லா ரஃபஅக்கல்லாஹு பிஹா தரஜா, அந்த ஒரு சஜிதாவின் காரணமாக அல்லாஹ் அந்தஸ்தை உனக்கு உயர்த்துகிறான். வஹத்த அன்ஹா அன்க பிஹா ஹதீஆ, அதன் காரணமாக ஒரு தவறை ஒரு பாவத்தை உன்னை விட்டும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியை அவர்கள் பதிலாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு மாதான் சொல்கிறார், திரும்ப நான் இதே கேள்வியை சௌபானிடத்தில் கேட்ட இதே கேள்வியை சும்ம லகீது அபுத்தர்தா, அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து ஃபஸ்அல்துஹு, இதே கேள்வியை நான் அவரிடத்திலே கேட்டேன். அதாவது சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு அமலை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்ற இதே கேள்வியை நான் அவரிடத்தில் கேட்ட பொழுது கால லீ மிஸ்ல மா கால லீ சௌபான், சௌபான் என்ன பதிலை எனக்கு சொன்னாரோ அதே மாதிரியான ஒரு பதிலை தான் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொன்னார்கள். ரவாஹு முஸ்லீம், முஸ்லீம் ஷரீஃபிலே இந்த ரிவாயத்து பதிவாக இருக்கிறது. இங்கே மஅதான் முதலிலே சௌபானை சந்தித்தார். சௌபான் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அடிமை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிதுமத் செய்யக்கூடிய பணிவிடை செய்த ஒரு சஹாபி.
இந்த சௌபான் யார் என்று சொன்னால், இவர்கள் ஒரு நாள் ரொம்ப சோகமாக இருந்தார்கள். முகத்திலே கவலையின் ரேகைகள் படிந்திருந்தது. ரொம்ப துக்கமாக இருந்த சௌபானிடத்தில் கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் சௌபான் ரொம்ப கவலையாக இருக்கின்றீர்கள், சோக ரேகைகள் உங்கள் முகத்தில் படிந்திருக்கிறது, ஏன், என்ன பிரச்சனை என்று கேட்டபொழுது சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், வீட்டிலே நான் இருக்கிறேன், திடீரென்று உங்கள் ஞாபகம் வருகிறது, உங்களை பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது, உடனே நான் ஓடோடி வருகிறேன், மஸ்ஜித் நபவிக்கு வந்து உங்களை பார்த்து நான் பசியாறிக் கொள்கிறேன். அதாவது சஹாபாக்கள் பெருமானார் மீது கொண்டிருந்த அந்த மஹப்பத், அந்த நேசம் எந்த அளவிற்கு அது ஆழமாக வேரூன்றி இருந்தது என்று சொன்னால், ஒவ்வொரு சஹாபியும் பெருமானாரை வெவ்வேறு விதமாக பார்த்திருக்கிறார். ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார். அது வருகை நேரம் அல்ல. ஏன் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றீர்கள், சாதாரணமாக வருவதற்குண்டான சந்திப்பதற்குண்டான நேரம் இல்லையே என்று கேட்டபொழுது அந்த சஹாபி சொன்னார், எனக்கு பசிக்கிறது, அதனால் உங்கள் முகத்தை பார்த்து பசியாற வேண்டும் என்று வந்தேன். சாப்பிட்டு பசியாற வேண்டும் என்பது அல்ல, உங்கள் முகத்தை பார்த்தாலே எங்களுக்கு பசியாறிவிடும் என்று சொன்னார். இதே மாதிரி இன்னொரு சஹாபி, அவரும் ஒரு அன்டைத்தில் சந்திக்க சாதாரணமாக சந்திக்காத நேரத்தில் வந்தார். வந்த பொழுது அந்த சஹாபி இடத்துல பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே கேள்வியை, என்ன இந்த நேரத்தில் நீங்கள் வந்திருக்கின்றீர்களே என்று கேட்ட பொழுது, எனக்கு பசிக்கிறது, ஏதாவது உங்களிடம் வந்தால் கிடைக்கும் என்று வந்தேன். ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு நிலையிலே இருந்திருக்கிறார்கள். அவரவர்கள் நினைத்தது, அவரவர்களுக்கு எது குறிக்கோளாக இருந்ததோ அது கிடைத்தது. அந்த அடிப்படையில் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் உங்களை பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றிவிட்டால் உடனே வருகிறேன், பார்க்கிறேன், பார்க்கவில்லை என்றால் எனக்கு என் வாழ்க்கை ஸ்தம்பித்து விடுகிறது. எனவே உங்களை பார்க்க தோணும் பொழுதெல்லாம் வந்து பார்க்கிற இந்த வாய்ப்பு இது எப்பொழுதும் கிடைக்குமா, எல்லா காலத்திலையும் கிடைக்குமா என்று யோசித்து பார்த்தேன். என்றாவது ஒரு நாள் மௌத்து வரும் எல்லோருக்கும். அப்படி நான் மூத்தாகிவிட்டால் நான் ஒருவேளை சொர்க்கத்திற்கே சென்றாலும் எனக்கும் உங்களுக்கும் இடையிலே இருக்கிற அந்த இடைவெளி, நான் சாதாரணமான ஒரு மூமினுடைய நிலையில் ஏதோ எனக்கு வழங்கப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், சையீதுல் முர்சலீன், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர். எனவே நீங்கள் சொர்க்கத்திலே மிக உயர்ந்த இடத்திலே இருப்பீர்கள், மிக உயர்ந்த ஸ்தானத்திலே இருப்பீர்கள். நான் உங்களை சொர்க்கத்திலே பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்குமா?
பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை வந்தால் அது சாத்தியப்படுமா? நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் மாடத்தில் இருப்பீர்கள், நான் சாதாரணமான ஒரு இடத்தில் தானே இருப்பேன். இதை நினைக்கும் பொழுது எனக்கு சோகம் கப்பிக்கொள்கிறது, எனக்கு கவலை தொற்றிக் கொள்கிறது, அந்த கவலையில் தான் நான் இருக்கிறேன் என்று சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லவில்லை, மௌனமாக இருந்தார்கள். அதற்கு பிறகு வசனம் இறங்கியது, உமையுத்தஇல்லாஹ வர் ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம். அல்லாஹ் ரசூலுக்கு யார் முழுமையாக வழிபடுகிறார்களோ கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் யாரோடு இருப்பார்கள் என்றால் அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அத்தகைய நபிமார்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களான நல்லோர்கள், நாதாக்கள் கூட அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கி சௌபானுக்கு பதில் சொன்னான். சௌபானுக்கு அல்லாஹ் கொடுத்த மதிப்பை இங்கு நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அடிமையாக இருந்த சௌபானுக்கு அவர்கள் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் குரானிலே வசனத்தை இறக்கி பதில் சொல்கிறான் என்றால் சௌபானுக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்து கிடைத்ததற்கு ஒரே ஒரு காரணம் சௌபானுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருந்த அந்த மஹப்பத், அந்த பிரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிதுமத்து செய்த அந்த காரணம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ரெண்டாவது, இந்த கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்லலை, கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்கிறாங்க. மூணு தடவை கேள்வி கேட்குறாரு. ஏன் அப்படின்னா இந்த கேள்வி கேட்டவருடைய ஆர்வத்தை சோதித்து பார்க்கிறார். இந்த கேள்வி கேட்கிறவருடைய ஆர்வம் உண்மையானதாக இருக்கிறதா அல்லது வந்த போக்கில் வந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்கிறாரா என்பதை தெரிந்து கொள்வதற்காக பதில் சொல்லாமல் அமைதியா அமைதியாக இருந்து அவருடைய ஆர்வத்தை தூண்டினார்கள், அவருக்கு ஒரு ஆசையை அதிகப்படுத்தினார்கள். இது பெருமானாருடைய சுன்னத்தாக இருக்கிறது. எந்த ஒன்றை சொல்வதற்கு முன்பாக உடனடியாக சொல்லிவிட மாட்டார்கள். சஹாபாக்களிடத்தில் அதனுடைய ஆர்வத்தை ஏற்படுத்துவார்கள், அது சம்பந்தமான எதிர்பார்ப்பை உண்டாக்குவார்கள். பல ஹதீஸ்களில் நாம் இதை பார்க்க முடியும். தனக்கு பின்னாடி தான் இருப்பார் வாகனத்தில், ஒரே வாகனத்தில் ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பயணம் செய்து கொண்டிருப்பார்கள். செய்தியை உடனே சொல்ல மாட்டார்கள், எடுத்த எடுப்பிலேயே கூற மாட்டார்கள். யா முஆத் அப்படின்னு கூப்பிடுவாங்க, முஆதே அப்படின்னு, லப்பைக்க யா ரசூலுல்லாஹ் என்று அவர்கள் இதோ இங்கே தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். உடனேயும் சொல்ல மாட்டார்கள். திரும்ப யா முஆத் அப்படின்னு கூப்பிடுவாங்க. லப்பைக்க யா ரசூலுல்லாஹ் வ சஅதை அப்படிம்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு யா முஆத் அப்படிம்பாங்க. இப்படி பல தடவை கூப்பிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கி ஆர்வத்தை தூண்டி அதற்கு பிறகு சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுவார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அந்த சுன்னத்தின் அடிப்படையில் தான் சஹாபாக்களும் யாராவது தங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வந்துட்டா உடனே என்ன செய்யறதில்லை, சொல்றதில்லை. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து சைலண்டாக இருந்து உண்மையிலே கேள்வி கேட்கணுங்கிற ஆசை ஆர்வம் இவருக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சோதித்து பார்த்து அதை உறுதி செய்த பிறகுதான் பதில் சொல்வார்கள் என்பதை பார்க்கிறோம். மூணாவது விஷயம், அல்லாஹ்விடத்தில் நமக்கு சொர்க்கத்தின்பால் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமல் எது அப்படின்னா சுஜூத், தொழுகை. அதிகமாக நாம் தொழுகிற பொழுது இந்த தொழுகை தான் நமக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தும். இந்த ஒரு சுஜூது செய்யாத காரணத்தினால்தான் இப்லீஸ் உயர்ந்த இடத்திலே இருந்து மிகப்பெரிய ஸ்தானத்தில் இருந்து கீழே இறக்கப்பட்டான், பதவி நீக்கம் செய்யப்பட்டான். இல்லை என்றால் மலக்குமார்களுடைய கூட்டத்திலே இருந்தான், மலக்குமார்களுக்கு ஷேகாக, மலக்குமார்களுக்கு குருவாக இருந்தான். அப்படிப்பட்ட உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த அந்த இப்லீஸுக்கு லஅனத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய சாபம் அவன் மீது உண்டாகட்டுமாக என்று உலகமே பழிக்கிற வகையில் இன்று அவனுடைய நிலை ஆகிவிட்டதற்கு காரணம் ஒரு சுஜூது செய்ய மறுத்த காரணத்தினால். அந்த சுஜூதை எந்த சுஜூது விட்டதனால் மறுத்ததனால் இப்லீஸ் இப்லீஸாக ஆனானோ அந்த சுஜூதை நாம் அவனுக்கு போட்டியாக, நாம் அவனுக்கு எதிராக அதிகம் அதிகமாக செய்கிற பொழுது நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறது என்பது மாத்திரமல்ல, அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அதன் காரணமாக நம்முடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம்